தைப்பூச திருவிழாவில் வந்து புதிர் எடுத்து கொண்டு வர நிகழ்வு வந்து வருஷா வருஷம் தொன்று தொட்டு நடைபெறுகிறது இங்கே இணுவில் கந்தசாமி கோயிலில். அது என்ன மாதிரி அந்த நிகழ்வு நடக்கிறதுன்னு சொல்லி கேட்போம். வயலில் போயாம் அந்த எது புதிர் வெட்டி கொண்டு வந்து பேருந்து அது இறைவனுக்கு படைச்சு அதை பேருந்து பிரித்து எடுத்து அம்மி எது இந்த உரலில் குத்தி அப்படியெல்லாம் நடக்கிறதா. வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி அந்த நிகழ்வு நடக்கிறது?
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட இணுவில் கந்தசாமியில் வருடா வருடம் தைப்பூசத்தை முன்னிட்டு புதிரெடுத்து வர நிகழ்வு நடைபெற்று வர்றது. இது ஆரம்பாரம் தொடக்கம் வயல்லேருந்து நெல் தான் ஆலய காணியில் நெல் செய்கிறவையால் நெல் தந்தவை. இப்போ இந்த நாங்கள் கடந்த கும்பாசம் ரெண்டாயிரத்தி பதினாறு நடைபெற்ற கும்பாசத்துக்கு பிறகு நாங்கள் அதை புதிரெடுத்தல் நிகழ்வை தைப்பூசம் என்று ஒரு சிறப்பாக செய்கிறோம்.
ரைட் ரைட்
நாங்கள்
ரைட் ரைட்டா
அது என்ன மாதிரி என்றால் ஏனைய ஆலயங்களில் முதல் நாளே தான் புதிரெடுக்கிற நிகழ்வு நடக்கிறது. எங்களுடைய ஆலயங்கள் எங்களுடைய ஆலயத்தில் என்ன மாதிரி என்றால் இந்த பால்குட பவனி காவடி அதெல்லாம் நடத்து நடைபெற்று முடித்த பிறகு நாங்கள் இங்கே இருந்து ஆலய இளைஞர்கள் ஆலய நிர்வாகத்தை சேர்ந்த நாங்கள் இங்கே பூஜை வழிபாட்டை தொடர்ந்து எங்களுடைய இணுவில் கந்தசாமிகளுக்கு சொந்தமான வயல் ஒன்று சங்குவேலியில் இருக்குது.
ஆமாம்.
அந்த வயலுக்கு பேர் சின்ன நாரக்க. அந்த வயலில் இருந்து நெல் எடுத்து வெட்டி அப்படியே அங்கேருந்து மாட்டு வண்டியில் வீதி வழியாக வந்து எங்களோட ஆலய வீதியை சுற்றி அதை பிறகு உள்ளுக்கு கொண்டு வந்து நாங்கள் பூஜை வழிபாடு செய்கிறது.
ரைட் ரைட்டா
பூஜை வழிபாடு செய்த அப்புறம் அதில் இருக்கிற நெற்கதிர்களை எடுத்து பேருந்து பொங்கல் செய்கிற இடம் முதலாவது பொங்கல் ஆலய பொங்கலாக தான் இருக்கும், தலை பொங்கல்.
ஆஹா ரைட் ரைட்டா
அந்த பொங்கல் என்ன செய்கிறேன்றால் முதல் அந்த கொண்டு வந்த நெற்கதிர்களை கொண்டு வந்து நாங்கள் உரலில் போட்டு குத்தி பேருந்து அதை புடைச்சி பேருந்து எங்களோட ஆலயத்தின் பொங்கல் பானையில் போட்டு அதை பொங்குறது.
ஆஹா
அதை அதை பிறகு தான் பேருந்து அடியவர்களும் தொடர்ச்சியாக பொங்கல் நடக்கிறது.
ரைட் ரைட்டா அப்போ பொங்கல் நடக்கிறது.
பேருந்து நாங்கள் அந்த பொங்கல் என்ன பிறகு ஆலயத்தில் கொண்டு வந்து நாங்கள் எங்களோட மூலஸ்தானத்துக்கு நேராக வச்சு அதை படைப்போம். மற்றவர்கள் பொதுவாக பொங்குறவர்கள் ஆலயம் முன்றல்ல படைத்து இந்த பொங்கல் நிகழ்வான சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த முறை லீவு நாள்லையும் பெறதால் அதை விட பெருமன்மையான அடியவர்கள் பொங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆலய இளைஞர்கள் அதுக்குரிய வேலைப்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் செய்கிற இடமெல்லாம் துப்புரவாகினபடி இருக்குது. முருகன் அடியார்களுக்கு இந்த நேரத்தில் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றி முருகன் அருளை பெறணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரைட் ரைட் ஆ அப்படி நிகழ்வே இந்த ஒரு வித்தியாசமான ஒரு பொங்கல் நிகழ்வை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், வயலில் மாட்டு வண்டியில் வயலில் போய் புதிர் எடுத்து கொண்டு வந்து பேருந்து நெல் குத்தி அதில் இருந்து பொங்கல் ஆக்குறன்றது ஒரு வித்தியாசமான நிகழ்வு.
மாட்டு வண்டியில் உடனே நெல் குத்தி இது நிகழ்வு
எந்த நாட்டுக்கு சென்றாலும் பார்க்க இயலாது, அது இங்கே மட்டும்தான் பார்க்கலாம்.
பார்க்கலாது.
அந்த நிகழ்வை நாங்கள் நேரிலேயே கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாம் தேதி ரெண்டாம் மாதம்
காலை ஒன்பது மணிக்கு நாங்கள் அங்கேருந்து நெல் கொண்டு வருவோம்.
காலமே ஒன்பது மணி
வயல்லேருந்து நெற்கதிர்
ஆ சங்கவேலி வயலில் இருந்து நீங்கள் நெல் கொண்டு வருவீர்கள்.
ம்
அப்போ இங்கே விடிய எது பால்குட பவனிக்கு வந்தாலே சரி, அதை முடிச்சு கொண்டு அப்படியே அங்கே அப்படியே நெ நெல் எடுக்கிறதுக்கு புதிர் எடுக்கிறதுக்கு போய் அங்கே எடுத்துக்கொண்டு வந்து இந்த பொங்கல் பொங்கி அதை படைக்கிறது பொறுக்க பார்க்கலாம்.
காவடியை முடிச்சு கொண்டு அப்படியே நாங்கள் நிகழ்வு பங்கு பெற்றலாம்.
ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
இதை நேரில் பார்க்க விரும்புகிறாக்கள் எல்லாம் இணுவில் கந்தசாமி ஆலயத்துக்கு வந்தீங்களா சரி. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் விடிய ஆறு மணியில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தீங்க, பைலப்ப வைரவர் கோயில் அடிக்கு வந்தீங்களன்னு சொல்லி சொன்னால் சரி, மருதனாமடத்துக்கு.
வெள்ளப்பா வேறு.
சரி, நன்றி, வணக்கம்.